சிபி சுப்பிரமணியம் ரிதன்யாவினுடைய பெற்றோர்களுக்காக வழக்குகளில் ஆஜராகி வருகிறேன். இன்றைய தினம் ரிதன்யாவின் மாமியார் இந்த வழக்கில் மூன்றாவது எதிரியான சித்ராதேவியினுடைய ஜாமீன் மனு திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த ஜாமீன் மனுவில் அவர்களது ரிதன்யாவின் பெற்றோர்கள் தரப்பில் ஜாமீன் அளிக்கக்கூடாது, ஜாமீன் அளித்தால் வழக்கினுடைய விசாரணை பாதிக்கப்படும், சாட்சியங்கள் கலைக்கப்படும் என்று ஆட்சேபனை மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த ஆட்சேபனை மனுவையும் அந்த மனுதாரர்களுடைய மனுவையும் விசாரித்த நீதிமன்றம் இன்று அந்த சித்ராதேவிக்கு ஜாமீன் அளிக்காமல் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. அவர்கள் மருத்துவ காரணங்களை கூறி மருத்துவ உடல்நிலை சரியில்லாததை காரணம் காட்டி ஜாமீன் வேண்டுமென கோரியிருந்தார்கள். எங்களது தரப்பில் அந்த ஜாமீன் கொடுக்கும் அளவிற்கு அவருக்கு உடல்நிலை எதுவும் பாதிக்கப்படவில்லை, சாதாரணமாக இந்த வழக்கிற்காக உடல்நிலை பாதிக்கப்பட்டதாக கூறுகிறார்கள் என ஆட்சேபனை தெரிவித்தோம். மேலும் வழக்கு இன்னும் முதல்நிலை விசாரணையிலேயே இருந்து வருகிறது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், வருவாய் கோட்டாட்சியருடைய அறிக்கை, இதர அறிக்கைகள் எதுவுமே இன்னும் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்படவில்லை. ஆகவே இந்த வழக்கினுடைய விசாரணை இன்னும் புலன் விசாரணையில் நிறைய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் இப்பொழுது ஜாமீன் கொடுத்தால் அவர்கள் அதை சாட்சியத்தை அளிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதால் ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று ஆட்சேபனை செய்தோம் செய்திருந்தோம். அந்த ஆட்சேபனை ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் அந்த சித்ராதேவியினுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது.
இந்த கேஸ்ல அடுத்த கட்ட நகர்வுகள்
அடுத்த கட்ட நபர் நகர்வுகள் வந்து அவர்கள் ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தை நாடுவதற்கு வாய்ப்புள்ளது. இன்னும் மேலும் இந்த வழக்கை விசாரணைக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு தேவையான இன்னும் ஆவணங்கள், விசாரணைகள் காவல்துறையினர் சாட்சிகளை விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அந்த ஆடியோ, ஃபோன் இதையெல்லாம் ஆய்வகத்துக்கு உட்படுத்தி அதிலிருந்து அறிக்கை பெற வேண்டியதுள்ளது. அந்த நடவடிக்கைகளில் இருந்து வருகிறார்கள். பெற்றோர்கள் தரப்பில் நிச்சயமாக அதற்கு இடையீட்டு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என கூறியுள்ளார்கள். ஏனென்று கேட்டால் அந்த ரிதன்யாவினுடைய மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் வரை அவர்கள் ஓய்வதில்லை என கூறியுள்ளார்கள். வெளிவந்தால் சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தவும் தடயங்களை அழிக்கவும் வாய்ப்பிருப்பதால் அந்த உயர்நீதிமன்றத்திலும் ஆட்சேபனை மனு தாக்கல் செய்ய உள்ளார்கள்.